பாகிஸ்தானோட நாடாளுமன்றம், அதாவது செனட் சபையில ஒரு மூத்த அதிகாரி எழுந்து நின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு. ஐக்கிய அரபு அமீரகம் UAE Pakistan குடிமக்களுக்கு விசா தரதை கிட்டத்தட்ட நிறுத்திடுச்சுன்னு சொல்றாரு. ஆனா அதே நேரம் பாகிஸ்தான்ல இருக்கிற UAE தூதரகம் என்ன சொல்லுதுன்னா, அப்படிலாம் ஒரு தடையும் இல்ல, நாங்க விசா செயல்முறையை இன்னும் சுலபமாக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு முரண்பட்ட கூற்றுகளுக்கு பின்னால என்னதான் நடக்குது? இன்னைக்கு நாம இதை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இத சொல்றது பாகிஸ்தானோட கூடுதல் உள்துறை செயலாளர் சல்மான் சௌத்ரி. அவர் இது ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல சொல்லல, செனட் சபையோட நிலைக்குழு முன்னாடி அதிகாரப்பூர்வமா பதிவு செய்யறாரு. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, சாதாரண பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கிறதே இல்ல, ஆனா டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்குதுன்னு ஒரு கடுமையான எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. UAEயும் சரி, சவுதி அரேபியாவும் சரி, பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டை முழுமையா தடை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்காங்கன்னு சொல்றாரு. அப்படி ஒரு தடை மட்டும் வந்துட்டா அதை நீக்கிறது கிட்டத்தட்ட முடியாத காரியம்னு அவர் குறிப்பிடுறாரு. இது ஏதோ தற்போதைய பிரச்சனை மாதிரி தெரியல. இந்த விசா நெருக்கடிக்கு என்ன காரணம்னு சொல்லப்படுது? பாகிஸ்தானியர்கள் குற்றச் செயல்கள்ல ஈடுபடுறது ஒரு முக்கிய காரணம்னு சொல்லப்படுது.
ஆமா, இத செனட்டர் சமீனா மும்தாஸ் ஜெரி குறிப்பிடுறாங்க. அவங்க பாகிஸ்தான் செனட் சபையோட மனித உரிமைகள் குழுவோட தலைவர். அவங்க நேரடியாவே சொல்றாங்க, இந்த விசா குறைப்புக்கு காரணம் குற்றவியல் கவலைகள் தான். இங்கதான் ஒரு ஆச்சரியமான, அதே சமயம் ரொம்ப வருத்தமான ஒரு தகவல் வெளியே வருது. குறுகிய கால விசாவுல UAEக்கு போற சில பாகிஸ்தானியர்கள் அங்க போய் பிச்சை எடுக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும்.
பிச்சை எடுக்கிறாங்களா?
ஆமா, இது UAE அதிகாரிகளுக்கு பெரிய கவலையையும் தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு பரவலா நடக்குதுன்னு தெரியல. ஆனா ஒரு நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க இது மாதிரி ஒரு சில சம்பவங்கள் போதும் இல்லையா? UAE மாதிரி தங்களோட பொது ஒழுங்கு ரொம்ப உயர்வா மதிக்கிற ஒரு நாட்டுக்கு இது பெரிய தலைவலி தான். இதுக்கு பின்னால இருக்கிற பாகிஸ்தானோட பொருளாதார நெருக்கடியும் நம்ம பார்க்கணும். வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் இதெல்லாம் மக்களை எந்த நிலைக்கும் தள்ளும். விரக்தியில சிலர் இது மாதிரி செயல்கள்ல ஈடுபடலாம். ஆனா அதோட விளைவு நேர்மையா வேலை தேடி போற லட்சக்கணக்கான மக்களை பாதிக்குது.
சரி, இது அதிகாரிகளோட பார்வை. ஆனா களத்துல இருக்கிற, அதாவது தினமும் விசாவுக்கு அப்ளை பண்ற பயண முகவர்கள் என்ன சொல்றாங்க?
முதல் முறையா விசாவுக்கு விண்ணப்பிக்கிறவங்கள்ல நிராகரிப்பு விகிதம் 80% 90% வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, விண்ணப்பிக்கிற 10 பேர்ல 8 இல்லனா 9 பேரோட விசா நிராகரிக்கப்படுது. பொதுவா எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியா இருந்தா நிராகரிப்பு விகிதம் ஒரு 10% இருந்து 20% வரைக்கும் இருக்கலாம். சில சமயம் அதை விடவும் கம்மியா இருக்கும்.
அப்போ 80% என்பது
இது ஒரு மறைமுக தடை, அதாவது அன்டிக்ளேர்ட் பேன். அதுக்கு இது ஒரு மிக தெளிவான அறிகுறி. இது UAE தூதரகம் சொல்ற தடை இல்லைங்கிற வாதத்தையே அர்த்தமற்றதாக்குது.
இந்த செனட் அறிக்கை வந்ததும் பாகிஸ்தானோட பிரபலமான டான் பத்திரிக்கை UAE தூதரகத்துல இருக்கிற ஒரு அதிகாரி கிட்ட பேசுறாங்க.
அவர் பேர் குறிப்பிடப்படல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானிகளுக்கு விசா தடை எதுவும் இல்ல, சொல்லப்போனா விசா செயல்முறைகளை நாங்க இன்னும் எளிதாக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
ஒரு பக்கம் கள நிலவரம் இவ்ளோ மோசமா இருக்கு, செனட்ல எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஆனா மறுபக்கம் ஒரு மென்மையான மறுப்பு. 80% நிராகரிப்பு இருக்கும்போது செயல்முறையை எளிதாக்குறோம்னு சொல்றதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு இல்லையா?
இருக்கு.
இது பொது வெளியில ஒத்துக்க விரும்பாத ஒரு கொள்கையோட வெளிப்பாடா இருக்கலாம்.
அப்போ அதிகாரப்பூர்வமா தடைன்னு அறிவிச்சா அது உறவுகள்ல விரிசல உண்டாக்கும்னு.
ஆமாம்.
அதனால நடைமுறையில விசாக்களை நிராகரிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? இது ஒரு விதமான இரட்டை நிலைப்பாடு மாதிரி இருக்கே.
அதுதான் ராஜதந்திரத்தோட ஒரு வழி. இத சாஃப்ட் பேன்னு கூட சொல்லலாம். இதனால எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம தங்களோட கொள்கைய அவங்களால செயல்படுத்த முடியுது.
ஓஹோ.
ஒருவேளை வெளிப்படையா தடை விதிச்சா பாகிஸ்தான் அரசாங்கம் பதிலுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படலாம். சர்வதேச அளவுல கேள்விகள் வரலாம். ஆனா இப்படி செய்யறது மூலமா அவங்க நோக்கமும் நிறைவேறுது, நட்புறவும் நீடிக்கிற மாதிரியும் காட்டிக்க முடியுது.
இந்த ராஜதந்திர விளையாட்டுகளுக்கு நடுவுல பாகிஸ்தானோட பொருளாதாரம், அங்க இருக்கிற சாதாரண மக்கள் இவங்கெல்லாம் எப்படி பாதிக்கப்படுறாங்க?
UAEல 1 மில்லியனுக்கும் அதிகமான பாகிஸ்தானியர்கள் வேலை செய்யறாங்க.
இந்த 1 மில்லியனுக்கும் அதிகமான தொழிலாளர்கள் ஒவ்வொரு வருஷமும் பில்லியன் கணக்கான டாலர்களை அந்நிய செலவணியா அவங்க நாட்டுக்கு அனுப்புறாங்க. 2024ல இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தப்போ வருஷத்துக்கு $5 பில்லியன் பணம் UAE இருந்து மட்டும் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்படுதுன்னு ஒரு தகவல் வெளியாச்சு.
பாகிஸ்தானோட மொத்த பொருளாதாரத்துல இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்றேன். பாகிஸ்தான் அவங்க பொருளாதாரத்தை சமாளிக்க IMF மாதிரி சர்வதேச அமைப்புகள் கிட்ட கடன் வாங்குறாங்க இல்லையா?
அவங்க வாங்குற பல பில்லியன் டாலர் கடனுக்கு சமமான ஒரு தொகைய எந்த நிபந்தனையும் இல்லாம இந்த தொழிலாளர்கள் ஒவ்வொரு வருஷமும் நாட்டுக்கு அனுப்புறாங்க. இந்த பண பரிமாற்றம் நின்னுடுச்சுன்னா பாகிஸ்தானோட பொருளாதாரம் ஆட்டம் கண்டுடும். கராச்சியில இருக்கிற ஒரு நடுத்தர குடும்பம் அவங்க மகனை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. உள்நாட்டுல வேலை இல்ல, துபாயில வேலை தேடலான்னு கடன் வாங்கி விசா ஏஜென்ட்க்கு பணம் கட்டுறாங்க.
ஆமா.
ஆனா இப்போ எந்த காரணமும் சொல்லாம அவரோட விசா நிராகரிக்கப்படுது. இது அவருக்கு வெறும் நிராகரிப்பு இல்ல, அவரோட குடும்பத்தோட கனவு, முதலீடு, எதிர்காலம் எல்லாமே கேள்விக்குறியாகுது. இதுதான் அந்த மும்முனை தாக்குதலோட உண்மையான முகம். 2024லயும் இதே மாதிரி புகார்கள் வந்திருக்கு.
அப்ப கூட பாகிஸ்தான் பத்திரிகைகள் இந்த $5 பில்லியன் முக்கியத்துவத்தை பத்தியும் அது நின்னா வர்ற ஆபத்தை பத்தியும் எழுதியிருக்காங்க. அப்போ இது ஒரு தொடர் பிரச்சனை மாதிரி தெரியுது.
ஆமா, இது ஒரு தொடர்கதை தான். திடீர்னு நேத்து முளைச்ச பிரச்சனை இல்ல. இரு நாடுகளுக்கும் இடையில ஆழமான உறவுகள் இருந்தாலும் இது மாதிரி சிக்கல்கள் திரும்ப திரும்ப வர்றது உறவுகள்ல ஏதோ ஒரு அடிப்படை பிரச்சனை இருக்கிறத காட்டுது.